அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு முடிஞ்சு.
அளவே இல்ல, அதே
ஆமா, என் புள்ள பொறுமை இழந்துச்சு, பாத்துக்கோங்க. போதும், போங்க.
வாங்கப்பா.
Hi
Hi guys, welcome to our channel Jeni Viji Loves with Robin.
Robin இல்ல, பட்டம். பட்டம் பட்டத்தை பாத்தீங்களா எப்படி இருக்கான்னு? ஸோ இது என்ன வீடியோ அப்படின்னா, தம்பிக்கு வந்து காது குத்திருக்கேன் நான். ஸோ அந்த இதை நான் போன வீடியோல உங்களுக்கு நான் வந்து சொல்லலை, காது குத்திருக்கேன், மொட்டை போட்டு தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவனுக்கு நம்ம காதும் குத்திருந்தோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க.
நல்லா பாத்துக்கோங்க.
அது எதுக்கு நான் உங்களுக்கு இப்போ இன்னொரு வீடியோ போடுறேன்னா, இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான். ஸோ போன வீடியோல வந்து நிறைய பேர் எல்லாரும் எதுக்கு கொஞ்சம் முடி வச்சு மொட்டை போட்டிருக்கீங்க, என்ன இது புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கீங்க. ஸோ இது கிறிஸ்டின் உள்ளவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். இது வந்து இந்த அந்தோனியாருக்குள்ள அந்த இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தோனியாருக்கு வந்து இப்படிதான் இருக்கும், சுத்தி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நீங்க எல்லாரும் அவனுக்கு வந்து வக்கப்பேர் வச்சிடாதீங்க, பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கப்பேர்லாம் வச்சிடாதீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ எங்கள் இதில் வந்து நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் மொட்டை வந்து அந்தோனியாருக்கு தான் போடுவாங்க. அதுவும் புளியமட்டி இல்லைன்னா வேற எங்கேயும் அந்தோனியார் கோயில் இருக்கும், அங்கே வந்து
அந்தோனியார் கோயில்ல மொட்டையும் போடுவாங்க. பட் நேர்ந்ததுனால வந்து பட்டம் போட்டு ஒத்த காது மட்டும் குத்தி இருக்கும், ஒரு காது.
பட்டம் போட்டுட்டு ஸோ இதுக்கப்புறம் வந்து தான் இன்னும் ரெண்டு இதுதான் மொட்டை போலான்னு இருக்கும். இவனுக்கு வந்து ஒரு பட்டம் தான் போலான்னு இருக்கும். ஸோ இந்த பட்டத்தை இறக்கும் போது தான் நாங்கள் அசன மாதிரி வச்சு அதுக்கு தான் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இப்போ என்னன்னா, மொட்டை போடும்போது ரொம்ப அழுதான். என்ன ஜி, சரியான அழுவை.
ஆமா,
இவனை வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
நான் வந்து இத்தனை நாள் பிறந்ததுல இருந்து இவன் அழுகும் போது சில தாய்மார்கள் வந்து அழுவாங்க. சோ எனக்கு அந்த அழுகை இன்னும் வந்தது கிடையாது. ஆனா மொட்டை போடும்போது ரொம்ப கதறணும்னு எனக்கு பயம் கொடுத்துட்டு, ஐயோ ஒரு மாதிரி பிக்ஸ் மாதிரி வந்துருமோ, ஒரு மாதிரி ஏங்கி ஏங்கி அழுத உடனே.
ஆமா, அப்படிதான் இருந்தான். ஆனா இப்படி இவன் அழுது நான் பார்த்ததே கிடையாது. எனக்கும் அந்த இடத்துல கண்ணீர் வந்துட்டு எங்க தாத்தா மடியில வச்சு தான் மொட்டை போட்டோம். எங்க தாத்தா இருக்க மாட்டேன்டான்.
So, எங்க தாத்தாக்கே ஒரு மாதிரி வந்துட்டு என்ன இப்படி அழுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்துட்டு
கடைசி நீனே வச்சுக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால என்கிட்ட வந்தாங்க. நான் தான் கையில வச்சு பிடிச்சிருந்தேன். அவங்க ஒரு பக்கம் மொட்டை போடுறவங்க அசஞ்சா பிளேடு எதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நல்லா அழுத்தி பிடிக்காங்க. அப்படி இப்படின்னு ரொம்ப அழுதான். சரி இதுதான் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு காது குத்துறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. ஆனா வந்து வீட்டுல வந்து நேர்ந்துட்டாங்க, இப்படி வந்து காது குத்தணும் அப்படின்னு.
அங்க வச்சு கேட்டுக்கிட்டே இருக்கான். மொட்டை போடும் போதே பெசாட்டு போய் மிஷின்ல போய் வேற எங்கேயாச்சும் குத்திடலாமா?
மிஷின்லாம் ஆனா நம்ம ஊருக்கு வந்துட்டு கடையில எங்கேயாட்டும் போயிட்டு மிஷின் எடுத்து மிஷின்னா டப்புன்னு ஒரு இதோட போயிரும்.
ஆனா நேர்ந்தது நேர்ந்தது தானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டாங்க.
அந்த மாதிரி போலாம்னு சொல்லிட்டு போடவே வேணாம்னு நின்னுட்டு எனக்கு இவன் அழுததை பத்தி ரொம்ப இதா இருந்துச்சு. சரி கடைசி எங்க அம்மா போட்டு
சோ அப்பனுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிட்டான்.
ஸோ எனக்கு
அழல, மத்தபடி ரொம்ப மனசு வலிச்சுட்டு என்னமோ.
அதுக்கப்புறம் எங்க அம்மா போட்டே ஆகணும் தம்பி, நேர்ந்தாச்சு தம்பி, இவ்வளவு வலி தாங்கிட்டா எனக்கு கொஞ்சம் வலிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி வழி இல்லாம அந்த அண்ணன் போய் பேசினேன், என்ன இப்படி கொஞ்சம் வலிக்காம குத்துங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அண்ணனும் தம்பி நான் பாத்துக்கிறேன், இது வந்து இந்த தங்க ஊசி வெள்ளி ஊசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அதுல. ஸோ நாங்கள் வந்து தங்கத்துல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ அதனால அவங்க வந்து குத்துனாங்க. நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். இது வந்து எங்க கும்பாரி, இவனுக்கு தம்பிக்கு கும்பாரி இருக்காங்க என் ஃப்ரெண்டு. ஸோ அவன் மடியில வச்சா நாங்கள் வந்து குத்த விட்டோம். அவங்க தான் அந்த கம்மல் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அவங்களே குத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு அவன் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மடியில உட்கார வச்சிட்டான். நான் இதுக்கும் அழுவான் ரொம்ப, இவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏற்கனவே ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அழுது இருந்தான். நீங்க அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க.
ரொம்ப ஏங்கிட்டான். ஏன்னா எனக்கும் நானும் அழுதா வந்து ஏங்குவோம். ஆனா எனக்கு ஏங்கினாலும் ஒரு மாதிரி மூச்சு இழுத்துக்கும். ஆனா இவனுக்கு அந்த மாதிரி ஆயிருமோன்னு எனக்கு ஒரு பக்கம் பயம். பட் கடவுள் புண்ணியத்துல அந்த மாதிரி எதுவும் ஆகல, நல்லபடியா எல்லாம் முடிஞ்சு.
கரெக்டா அவங்களும் அந்த அண்ணனும் சொன்ன மாதிரியே லைட்டா ஒரு செகண்டோ என்னமோ தான் டப்புன்னு உடனே குத்தி எடுத்தாங்க. இவனும் அழுவே நிப்பாட்டிட்டான். எனக்கு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசு திருப்தியா இருந்துச்சு.
ஏன்னா சிலவத்துக்கு வந்து அந்த இது இடம் வந்து தின்னா இருக்கும், இவனுக்கு ரொம்ப லைட்டா இருக்கிறதுனால கூட வலிக்காம இருந்திருக்கலாம்.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் இப்போ போட்டு காட்டுறேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க ஃபர்ஸ்ட்.
இருப்பேன்பா என் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா ஃப்ரெண்டுப்பா.
சரிம்மா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
நீங்க அவங்கிட்ட போங்க, வீடியோ எடுக்க வீடியோக்குள்ள வர மாட்டேங்க. ஏலே சிரிக்கான். ஆமா,
ஏய், ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
உன் மூஞ்ச பார்த்து அழுதுட்டான்.
சரி சரிம்மா, சரி. எதுக்கும்மா நீ? சரி சரி
இந்த அந்த இது கூட
சாவி கொடு, சாவி கொடு. இந்தா, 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 சாவி சாவி சாவி. இந்தா, இந்தா. சாவி வச்சுக்கோ, சாவி வச்சுக்கோ, சாவி வச்சுக்கோ.
வாழைப்பழம் கொடுங்களே, கொடுப்பாங்களே காது குத்த முச்சுல.
வாழைப்பழம் அவன் அழுதுட்டு இருக்கான், வாழைப்பழம் கொடு. சரி ராவி, இங்க பாரு.
அது முட்டாய் வாங்கிட்டு வாழைப்பழம் போயின்னு கொடுக்கல போய்.
ராபி
கையை ரெண்டு வலது இந்த ரெண்டு கையும் நீ தலையை
ஏய், பேசிட்டே இரு, அவன் டப்புனு குத்திடுவாங்க. பேசிட்டே இரு.
தலையை இப்படி அமைக்கணும். இந்த கையை மேலே வைக்கணும்.
இந்த கால்தான்.
வலது காதுமா நல்லா அமைக்கணும். இந்த கையை வைக்கணும்.
சரி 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 சரி.
சரிம்மா, சரி சரி சரி, அவ்வளோதான் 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 அவ்வளோதாம்மா, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு
முடிஞ்சு முடிஞ்சு
முடிஞ்சது, முடிந்தது முடிந்தது,
அளவே இல்ல, அதே
அவ்வளவுதான் அவ்வளவுதான் ரவி.
முடிந்தது முடிந்தது முடிந்தது.
சரி சரி
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி.
முடிஞ்சு. கை தட்டுங்களா, கை தட்டுங்க. மாப்பிள்ளை இதுதான் மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறது. போக மாட்டேங்க, போக மாட்டேங்க.
ஏய், வீடியோல போட்டுருவான், மதிக்க மாட்டான்.
அதே
சார் அனைவருக்கும் அவ்வளோதான், ஒண்ணுதான். நன்றி.
இந்த மொட்டை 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 மொட்டை. ஆ சரி சரி.
சரி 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 சரி.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, ஐயா ஐயா.
அப்ப என்ன ஒரு இளமையிலேயே இருக்கா, என்ன காரணம் தெரியல. ஊட்டி பண்ணே குறைக்காம பண்ணா.
சரி, வேணாம், போங்க.
போதுமா? மண்டபுரம் ஆகி
ரவி, இங்க பாரு. ரவி.
ஆமா, என் புள்ள பொறுமை இழந்துச்சு, பாத்துக்கோங்க. போதும், போங்க.
வாங்கப்பா.
வாங்க, வாங்க.
சாய்.
ஐயா, ஒரு முறுக்கு வேணா எடுத்துக்கோ தம்பி.
ஸோ இப்போ வந்து வீடியோ பார்த்துருப்பீங்களா? அவ்வளோதான், அந்த ஒரு செகண்ட் தான். அதுக்கு தான் அழுதான். அதுக்கப்புறம் எப்படியோ சமாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் பயவுலைக்கு வேட்டி சட்டையை பார்த்தீங்களா? வேட்டி சட்டையில எப்படி இருந்தான்னு எனக்கு வந்து சுத்தமா இவனுக்கு அடையாளமே இவனுக்கு தெரிய மாட்டேன்ட்டு. ஏன்னா முடியோட பார்த்துட்டு நான் மொட்டை போட்டா இப்படி இருப்பான் அப்படின்னு ஒரு இமேஜின் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா பட்டம் போட்டோன்னே இப்படி இருப்பான் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பாருங்க எப்படி இருக்கான்னு. ஹாய் சொல்லு ராபி, டாட்டா சொல்லு. ராபி டாட்டா சொல்லு. டாட்டா.
டாடா டாடா போட்டுரு, டாடா போட்டுரு.
இப்ப வந்து எப்படின்னா மனுஷங்களை
தோத்தோ ராபி, நீ நான் கேட்க ராபி, தோத்தோ எப்படி கூப்பிடுவ? தோத்தோ கூப்பிடு, தோத்தோ கூப்பிடு. ஏன்னா இவனை வந்து நாங்க புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. நான் இந்த கூப்பிடுறேன் பாருங்க. கேமரா ஆன் பண்ணிட்டேன்னா அப்படியே இருப்பான். கேமரா ஆன் பண்ணலைன்னா அவன் பாட்டுக்கு எல்லாமே பண்ணுவான். என்னம்மா டைங் டைங். ஸோ இது வந்து இப்போ எப்படின்னா, இந்த இப்படி இவனுக்கு முடி இப்போ இந்த இடத்துல விட்டு இது பண்ணியிருக்கோமா, இதுக்கப்புறம் இவனுக்கு முடி வளர வளர திருப்பி இதே மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ ஒரு 3 நேரம் மெயின்டைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த முடியை நாங்கள் வந்து பட்டத்தை வந்து எடுத்துருவோம். ஸோ இதுதான் பட்டம் வந்து ஒரு இது. சில பேர் வந்து 3மே பட்டம் போடுவாங்க. இப்போ உனக்கு முடி வளர்ந்தாலும் இந்த பட்டத்தை மெயின்டைன் பண்ணி முடி வளரவே விடக்கூடாது. வளர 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 இதே மாதிரி நம்ம ரவுண்ட் வச்சுட்டே இருக்கணும். ஸோ அப்படிதான் போடணும்.
அது மாதிரி என்னது 13 டைம் பண்ணிட்டு 13வது டைம் பண்ணி முடிச்சு 14வது பண்ணும்போது மொட்டை வலிச்சிடணும், மொத்தமா வலிச்சிடணும்.
பண்ணிட்டு வலிச்சு அப்படிதான் பண்ணுவாங்க சார். நாங்கள் வந்து அப்படியே வந்துக்காம 3 நேரம் மட்டும் வலிச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டத்தை இறக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் 2 மொட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். காது குத்துறது வந்து இது ஒன்னோட.
ஏன்னா இந்த ஒண்ணுக்கே ரொம்ப அவஸ்தைப்பட்டாச்சு. இதுக்கு அப்புறம் வந்து அதை தாங்கக்கூடிய சக்தி அவனுக்கும் கிடையாது, எங்களுக்கும் கிடையாது. எங்களுக்கு பயம் வந்துட்டு ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு.
ஸோ நான் போன வீடியோல வந்து நிறைய பேருக்கு எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ இது அந்தோனியாருக்குள்ளது, அதனால இப்படிதான் நாங்கள் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இன்னும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. சரி எல்லாத்துக்கும் மொத்தமாக இந்த வீடியோ நம்ம வந்து ரிப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரிப்ளை பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோ தாங்க. இதனால தான் தம்பிக்கு வந்து முடி இவ்வளோ சுற்றி ரவுண்டாக விட்டு வச்சிருக்கோம். இப்போ தான் இவர் வந்து அந்தோனியார் பிள்ளையா இருக்காரு, குட்டி அந்தோனியார்,
ஆனா இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப குட்டி பையன் மாதிரி இருந்தான், இப்ப பாக்க ரொம்ப பெரிய பையன் மாதிரி இருக்கான், பெரிய பையன் மாதிரியா இருக்கான் அப்படின்னு.
பெரிய பையன் மாதிரி இருக்கு.
ஏன்னா மூஞ்சி ரொம்ப குட்டியா இருந்துச்சா, இப்ப முடிய வலிச்சோன்னதான் பெரிய மண்டை மாதிரி இருக்கு.
ஆனா இவனுக்கு முடி இருக்கிற வரைக்கும் ரொம்ப உடம்பு கணக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இப்பதான் பரவாயில்ல, மொட்டை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தேறிட்டான்.
இப்ப வந்து ரொம்ப சுள்ளு சட்டை அதிகம், கையில பிடிக்க முடியல. உன்னையதான் சொல்றேன், உன்னையதானே சொல்றேன்.
என்ன வரத்து வரான் பாத்தீங்களா, காருக்குள்ள இருக்குது. நான் வீட்டுக்குள்ள வச்சா வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். வீட்டுக்குள்ள எங்களை வீடியோ எடுக்க விட மாட்டேன். அதனால நீ வா நம்ம கார்ல போய் எடுப்போம்னு சொல்லிட்டு காருக்குள்ள வச்சு வந்துட்டேன்.
ஏன்னா காருக்குள்ள இது பண்ணனா ஒவ்வொரு இதையும் பாத்துட்டு இருப்பானா, எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். வீட்டுலன்னா ஒண்ணு நான் தூக்கணும், இல்லைன்னா இவங்க தூக்கணும். பாத்ரூம் போனோம்னா என்னைய போக விட மாட்டான், இவனும் பாத்ரூம் போனா போவோம். ரொம்ப சரி.
இப்படிதான் எல்லாத்துக்கும் இதே நிலைமை தான். நம்ம மட்டும் புலம்பு நினைச்சு அவங்களும் உங்களோட புலம்பலையும் நீங்க வந்து கமெண்ட்ல வந்து பண்ணிருங்க. ஸோ இப்போ என்னன்னா, இப்போ நான் இப்போ ஒரு கதை யோசிச்சு வச்சிருக்கேன். நான் ஒரு டேரக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால ஒரு கதை எல்லாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதை எழுதி வச்சிருக்கேன்.
டைரக்டர், ஸ்கிரீன் பிளே எல்லாமே, டைரக்ஷன்.
அதை எடுக்கலாம்னு இருக்கேன். ஸோ நான் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் நான் பண்ணி ஒரு கதை எழுதியிருக்கேன்.
ஹாய் சொல்லு, ஹாய்.
அந்த கதையை நான் வந்து உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஸோ நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா இல்லைன்னு சொல்லிருங்க. அதுக்கப்புறம் நான் கதை எழுத மாட்டேன். சரி, நம்ம வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் நாங்கள் பேசினதை நீங்கள் கேட்டிங்களா எனக்கு கூட தெரில, இல்லைன்னா அப்படியே டப்பு டப்புன்னு டப்பு டப்புன்னு ஸ்கிப் பண்ணி விட்டீங்களா கூட தெரில. ஸோ எல்லாம் நம்பிக்கை லவ் சொல்லியாங்க.
இப்ப வந்து நிறைய பேர் வந்து ராபின் மேலதான் லவ்ஸ் வச்சிருக்காங்க. சோ எங்க மேல கொஞ்சம் லவ்ஸ் குறைஞ்சிருச்சு.
நாங்கள் வெளியே இப்போ போனாலே எங்கள் தம்பி கொண்டு வரலையா அப்படின்னு தான் கேட்கீங்க.
தம்பி கொண்டாடலையா, தம்பி கொண்டாடலையா அப்படின்னு.
சரி, இனிமேல் வந்து நாங்கள் தம்பியை வச்சு தான் நிறைய வீடியோ போடலான் இருக்கோம். அதாவது இவரை வச்சு எம்ஜிஆர் நான் தான், சிவாஜி நான் தான், அந்த கதை தான்.
மொட்டை பாஸ் தலை போல வருமா?
சரி, இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். டாட்டா போட்டுரு அபி, டாட்டா போட்டுரு, டாட்டா
டாட்டா எப்படி போடுவேன்?
டாட்டா போட்டுரு, டாட்டா போட்டுரு, டாட்டா போடு.
உன் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க போ, டாட்டா போடு, டாட்டா போட்டுரு, முத்தம் கொடுத்துரு. ஆ சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.